நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய இராணுவத்தில் குரூப் சி பணிகளுக்கு எழுநூற்றி இருபத்தி மூணு காலியிடங்கள் ஏற்பட்டுள்ளது. தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம் என்ற தாரா பாரதியின் முழக்கத்துடன் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, பணியின் பெயர் ஜூனியர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஜேஓஏ. வயது பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். கல்வித் தகுதி ப்ளஸ் டூ தேர்ச்சியுடன் இந்தி அல்லது ஆங்கிலத்தில் தட்டச்சு செய்யும் திறன் பெற்றிருக்க வேண்டும். ரெண்டு, பணியின் பெயர் சிவில் மோட்டார் டிரைவர். வயது பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயதிற்குள் இருக்க வேண்டும். கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்று இரண்டு வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். மூணு, பணியின் பெயர் ஃபயர்மேன். வயது பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் குறைந்தது ஆறு மாத கால தீயணைப்பு வீரர் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் கீழ்வரும் உடற்தகுதி மற்றும் உடற்திறன் தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். உடற்தகுதி குறைந்தது நூற்றி அறுபத்தைந்து சென்டிமீட்டர் உயரம், ஐம்பது கிலோ உடல் எடை, மார்பளவு சாதாரண நிலையில் எண்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர், விரிவடைந்த நிலையில் எண்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். உடற்திறன் தகுதி அறுபத்தி ஐந்து புள்ளி அஞ்சு கிலோ கிராம் எடையுள்ள மனிதனை தூக்கி கொண்டு தொண்ணூத்தாறு வினாடிகளில் நூற்றி எண்பத்தி மூணு மீட்டர் தூரம் ஓட வேண்டும். ரெண்டு புள்ளி ஏழு மீட்டர் நீளம் தாண்ட வேண்டும். மூணு மீட்டர் செங்குத்தாக கயிறு ஏற வேண்டும். நாலு, பணியின் பெயர் கார்பெண்டர் ஜாயிண்டர். வயது பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் கார்பெண்டர் ட்ரேடில் ஐடிஐ படிப்பை முடித்திருக்க வேண்டும். அஞ்சு, பணியின் பெயர் பெயிண்டர் டீகொரேட்டர். வயது பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் பெயிண்டர் ட்ரேடில் ஐடிஐ படித்திருக்க வேண்டும். ஆறு, பணியின் பெயர் ட்ரேட்ஸ்மேன் மேட். வயது பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் ஏதாவது ஒரு ட்ரேடில் ஐடிஐ படித்திருக்க வேண்டும். மேலும் ஆறு நிமிடத்தில் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் ஓடி கடக்கும் திறன் மற்றும் ஐம்பது கிலோ எடையை தூக்கி கொண்டு நூறு வினாடிகளில் இரநூறு மீட்டர் தூரம் ஓட வேண்டும். ஏழு, பணியின் பெயர் மெட்டீரியல் அசிஸ்டண்ட். வயது பதினெட்டு முதல் இருபத்தேழு வயதிற்குள் இருக்க வேண்டும். கல்வித் தகுதி ஏதாவது ஒரு இளநிலை பட்டப்படிப்புடன் மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட் பாடத்தில் டிப்ளமோ படித்திருக்க வேண்டும். எட்டு, பணியின் பெயர் டெலி ஆப்ரேட்டர் கிரேடு டூ. வயது பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். கல்வித் தகுதி ப்ளஸ் டூ தேர்ச்சியுடன் பிபிஎக்ஸ் போர்டு பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஆங்கிலத்தில் பேச தெரிந்திருப்பது விரும்பத்தக்கது. மேற்கண்ட அனைத்து பதவிகளுக்கான காலியிடங்கள் மற்றும் சம்பள விகிதம் அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனை கவனமாக பார்க்கவும்.
தேர்ந்தெடுக்கப்படும் முறை: எழுத்துத் தேர்வு, ஸ்கில் டெஸ்ட் அல்லது ட்ரேடு டெஸ்ட் மூலம் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்படுவர். எழுத்துத் தேர்வில் general intelligence and reasoning, numerical aptitude, general English போன்ற பாடங்களிலிருந்து கேள்விகள் கேட்கப்படும். விண்ணப்பிக்கும் முறை: W W W dot A O C recruitment dot govt dot in என்ற இணையதளம் வழியாக ஆன்லைன் முறையில் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதிக்கு முன் விண்ணப்பிக்கவும். இது போன்ற பயனுள்ள வேலையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.